ஹாய் எல்லியர் ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
ஹாய் ஃபேமிலிஸ், எல்ஏ கப்பிள்ஸ்.
நேற்று ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம் ஒரு இடத்துக்கு போகிறோம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடங்கிறத நீங்கள் வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
எஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஸோ நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம். ஸோ இதான் இன்னைக்கு என்னோட அவுட்ஃபிட். இது வந்து இது நைட்டே போட்டிருக்கணும், பட் மழை பெஞ்சதுனால கிளம்பவும் முடியல, ரெடியாகவும் முடியல, இன்னொன்று டயர்டு. அதனால இன்னைக்கு வந்து இந்த சாரீ கட்டியாச்சு. ப்ளவுஸ் வந்து இதோட ப்ளவுஸ் கிடையாது. நான் இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டாக இருக்கட்டும்னு சொல்லி சேம் சில்வர் ஜரி அப்புறம் க்ரீன் கலர் எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துருந்துச்சு. அதனால இது ரொம்ப பழைய ப்ளவுஸு, அந்த ப்ளவுஸ் எடுத்து போட்டுக்கிட்டேன். ஸோ இதுதான் என்னோட மேக்கப் லுக். பூ மட்டும் போகும்போது வாங்கி வச்சுக்கணும், அவ்வளோதான். ஓகேவா? இப்போ வந்து லெச்சோட அவுட்ஃபிட் காட்டுறேன்.
சரி, கீழே போடு.
ஸோ தர்ஷனோட அவுட்ஃபிட் அப்புறம் லெச்சோட அவுட்ஃபிட் வந்து வா நீ வா.
இங்கே வா தர்ஷா, ரித்துக்கு இங்கே வா.
வந்து தர்ஷனோட இதுவும் லெச்சோட அவுட்ஃபிட்டும் இந்த க்ரீன் கலர் ஒன்று போல காம்போ, மூணுமே காம்போ.
ஒரே மாதிரி இது காம்போ. ஐ மீன் அருளுக்கு, ஆமா எனக்கு பையனுக்கு மூணு பேருக்குமே ஒரே ட்ரெஸ்ஸா எடுத்த காம்போ ட்ரெஸ் இது. ஸோ இது நம்ம கிட்ட அவைலபிளாக தான் இருக்கு, கலர் இருக்கு. உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.
மெசேஜ் பண்ணுங்க,
ரெண்டாவது இப்போ நான் ஒரு இடத்துக்கு போகிறோம்,
தெரிஞ்சிருக்கும்.
ஆமா கண்டிப்பா வந்து பார்ப்போம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு வீடு எல்லாம் ஒரு 70% முடிஞ்சதுனால
போன வாட்டி வந்தப்பயே போகலாம்னு நினைச்சோம், பட் போக முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிவிட்டது.
போக முடியல மழை. அதனால கண்டிப்பா நீங்க போயிட்டு அப்படியே ஊருக்கு போகலாம்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். எங்க போறோம் ஏது போறோம் எல்லாத்தையுமே வீடியோல சொல்றோம்.
வீடியோக்குள்ள பாருங்க.
கண்டிப்பா வீடியோ ஃபுல்லா பாருங்க. சரி ஓகே போலாமா?
ஓகே, மாலை வந்து வாங்குறோம், முரம்புல வாங்குறோம். செம்ம மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, பயங்கர மழை. இங்க இங்க பாருங்க, ஷோ சத சதன்னு வருது நமக்கு. தலைக்கு வைக்க பூ வாங்க சொன்னேன், வாங்குறாரான்னு பாப்போம் என் கணவர்.
நீ அப்பா பிடிச்சிட்டு இப்படி நின்னு தூக்கவா?
ரெண்டு பூ போட்டிருக்கு.
அது வண்டியில அதான் ரெண்டு 50 ரூபா வாங்கினாப்புல இருக்கட்டும். ஏ அருளே, உள்ள 4 மாலை எல்லாத்தையும் எடுத்து அப்படியே வச்சிரு. என்ன தர்ஷா?
இன்னொரு சாமான் தரவா?
இல்லை போ, அதே மாலை தான் எல்லாமே இருக்கு.
இல்ல இருக்கட்டும்,
நான் அடுத்தது போடு. இதில் எல்லாத்தையும் தேங்காய் உடைக்கல, உடைக்கக்கூடாது.
தேங்காய்
உடைக்க கூடாது.
உடைக்கூடாது.
ஆமாம், பாட்டி இறந்துட்டாங்களே அதனால உடைக்கல.
நான் போனாட்டு சென்னையில், போனாட்டு சென்னையில் ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. எத்தனை மணி இருக்கு?
4 இருக்கு.
4 இருக்கு.
பிள்ளையாருக்கும் பிள்ளையாருக்கு 3 இருக்கு.
பிள்ளையாருக்கு ஒரு 3 இருக்கு. ஆ.
பிள்ளையார் கோயிலுக்குள்ள பூஜைக்கு நான் உள்ளே போட்டு தரேன்.
தொடு கும்பிடுது சார். அந்த கை
விடு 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 விடு.
கீழே சாமி கும்பிட்றேன். கை வேற வலிக்குது.
வா அம்மாட்ட வா. ஆமா ஆமா, இடுப்புல வச்சுக்கிறேன்.
தொடு.
சாமி துட்டு கம்மில் வச்சுக்கோ.
கையில், இந்த கையில தொடு.
ஆ
இந்த கை மாலை போட்டாச்சு.
மூக்குத்தி அம்மாக்கு. சாமி
ம் வருஷா வா, இங்கே வா, பக்கத்துல வா. தொட்டு கும்பிடு. ம் பேர் தான் தாத்தாக்கு வச்சிருக்கு. புத்தண்ட காலசாமி காலா தாத்தா இருக்கார்ல, இந்த சாமியோட பேர் தான் அப்பா தாத்தாக்கு வச்சிருக்கு. காலத்தை தான் கூப்பிடல. காலை காலன்னு சொல்லுவியா சொல்ல மாட்டியா?
இந்த சாமி
காலத்தை சொல்லுவல்ல. இந்த சாமியோட பேர் தான் தாத்தாக்கு பேர் வச்சிருக்காரு. ஏன் தாத்தா
யாரு? மருதுடையார். அவர் பேர் வந்து அந்த இருக்கு.
மருதப்பத்தேவர் அந்த ஆமா. மக பேரு மனுஷன் பேச்சி அம்மா. கை தூக்கு.
கவர் இல்லையம்மா,
வாங்க. தனம் தானியம் புத்திரலாப தர்ம தீர்க்கமாயு. ம்.
கவர் அப்படியே சாமி கும்பிட்டுட்டு காரில் வந்து உட்காந்தாச்சு. லெச்சு வந்து பேசிட்டு இருக்காங்க யார்ட்டையோ கோயிலில். சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சு. என்ன கும்பிட்டாச்சா?
மழை பெய்யுது, சரியான மழை பெய்யுதுங்க இங்கே ராஜபாளையத்துல.
செம மழை பெய்யுது. நீ கோயிலில் கடா வெட்டா என்னன்னு தெரியல.
பௌர்ணமி கெடா விட்டு மாதிரி தெரியலையே, சைவ சாப்பாடா இருக்கும்.
தெரியல, மேபி சாமி கும்பிடுறதுக்காக எல்லாரும் வந்திருக்காங்க போல. கார் ஒரு ஒரு காரா வருது. நல்ல வேளை கூட்டம் வர்றதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு.
சாமி கும்பிட்டாச்சு.
ஸோ ஃபுல்லா என்னம்மா
வீட்டோட அப்டேட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் நினைச்சது எல்லாமே ஒன்று ஒன்றா நடந்துட்டு இருக்கும்போது சரி ஓகே சீக்கிரம் நடக்குது, கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. போன தடவை வரப்போம்.
நம்ம மட்டும் சந்தோஷமா இருந்தா போதாது, நம்ம குலத்தை காக்கும் குலதெய்வமும் சந்தோஷமா இருக்கணும்.
அதனால போன தடவை வரணும்னு நினைச்சோம், வர முடியல. ஸோ இந்த தடவை நம்ம கண்டிப்பாக போகணும்னு சொல்லி தான் நாங்கள் இன்னைக்கு பிளான் போட்டு உடனே வந்தோம். இன்னைக்கு பிளானோட அப்படியே ஊருக்கு போகிற பிளானும் ஆயிடுச்சு.
எஸ், அப்படியே போய்
அதனால ஊருக்குமே அப்படியே கிளம்பிட்டோம். கீரமங்கலம் போயிட்டு நாளைக்கு ஒரு வேலை இருக்குது, நாலு நாள் ஒரு 2 வேலை வச்சிருக்கோம். அந்த 2 வேலையும் எப்படியாவது முடிக்கணும். முடிச்சுட்டு அது என்னன்னு பார்க்கணும் முதல்ல, அது என்ன பட்ஜெட் என்னன்னு பார்த்துட்டு அப்படியே வெள்ளிக்கிழமை வந்து அஸ்வின் சார் ஒரு வளகாப்பு இருக்குது, அதை அப்படியே முடிச்சுட்டு அப்படியே டேரெக்டாக தென்காசி.
முடிச்சுட்டு அப்படியே இங்க ராஜபாளையம்.
ஏன்னா தம்பிக்கு லீவு இடையில, இப்போ நாளைக்கு ஸ்கூலு, 4 நாள் லீவு போடுறோம், 2 நாளுமே லீவு, வெள்ளிக்கிழமையும் லீவு.
ஆமா, அதனால
ஸோ அதனால் அடுத்த வாரம் கண்டிப்பாக ஸ்கூலுக்கு போகணும். அதனால் அந்த சனி ஞாயிறை கனெக்ட் பண்ணி நம்ம ஊருக்கு வந்துடணும் எப்படியாவதுன்னு ஒரு பிளான் வச்சுருக்கோம்.
எஸ்,
பொறுமையாக வந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் எந்த இதுவும் இல்லை.
தர்ஷனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்ருணும் எப்படியாவது.
ஆமாம்,
ரொம்ப சேட்டை வர வர.
சேட்டை பண்ணுறேன்.
சரி செல்லாம். ம், லீவு சரித்தேன்.
இங்கே ராஜபாளையத்தில் நேற்று நைட்லேருந்து பெஞ்சிட்டு இருக்கு மழை.
செம மழை.
நேற்று தீபாவளி கொண்டாடிட்டோம். அந்த ஆட்டையை பாருங்க, கரெக்டாக வெடி வெடிக்கிற நேரத்தில் மழையை நிப்பாட்டிட்டாரு. அந்த 7 to 8 9 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் போட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு இப்போ வரைக்கும் மழை, சரியான மழை.
மழை ஆமா. நேற்று காலையிலயும் அந்த அளவுக்கு மழை இல்லை தெரியுமா? கொஞ்சம் லைட்டா வெயில் அடிச்சிச்சு.
ஆமாம், எல்லாரும் ஓரளவு தீபாவளி அந்த
உடனே எல்லாரும் குளிச்சு நாங்க ரெடியானதே 12:30 இருக்கும். என்னடா 12:30க்கு தான் நாங்களே வெடி வெடிச்சு ட்ரெஸ் எல்லாம் மாத்தி இது பண்ணோம்.
ரெடியானோம். மழை பெய்யுது, வேற என்ன பண்றது?
அப்புறம் நேற்று நைட்டு தான் இந்த சாரீ கட்டலான்னு இருந்தோம், முடியல, செம மழை பெஞ்சிச்சு. என்ன
இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்க. இது காம்போவா வாங்கினது.
ஆமா,
மழை நனைஞ்சிருக்கனால கொஞ்சம் இதாக இருக்கும். சட்டையுமே ஈரம் நனைஞ்சிருச்சு தர.
நம்ம முடி வந்து நல்லா நனைஞ்சிருச்சு, கொஞ்சம் சப்புனா மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு என்னோட ஹஸ்பண்ட் ஹீரோ ஆயிடுவாரு.
ஆமாம், ஹீரோ ஹீரோ. நான் எப்போதுமே ஹீரோ தான்.
ஹீரோயினுக்கு ஏத்த ஹீரோ அருள், ஹீரோயினுக்கு ஏத்த லக்ஷ் ஹீரோவா?
ஹீரோ போங்க.
இதுதான் சூப்பர் ஸ்டார்.
அவர் இந்த டப்பா வாயிலேருந்து எடுக்க மாட்டார்.
வாயில இருந்து எடுக்க மாட்டான். என்ன பண்றது, பேட் பாய் ஆயிட்டான். எல்லாரும் தர்ஷனை பேட் பாய் சொல்றாங்க தெரியுமா?
டப்பா வாயில வைக்கிறனால.
டப்பா வாயில வச்சிட்டு இருக்கிறதுனால. இங்க பாரு, உள்ள திணிக்காம பாரு வேணுக்குனே.
டேய்
இப்படிதான் திமிருக்கு பண்ணுவாங்க அப்பா மாதிரி.
என்னைய சொல்லி ஆகணும்.
ஆமா, நான் ஆவுனா லெச்ச சொல்லுவேன்.
இப்ப எங்க போறோம்? இப்ப வந்து எங்களுக்கு
இப்ப வந்து எங்க போறோம்?
கல்யாண நாள் கல்யாணம் நடந்த கோவிலுக்கு போறோம். ஆண்டாள் கோயிலுக்கு.
பட் ஆனா நாங்க வந்து கோயிலுக்குள்ள போக கூடாது. ஏன்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆனதுனால அது என்ன இது சொல்லுவாங்க, கொடிமரம் இருக்கிற கோயிலுக்குள்ள நம்ம போக கூடாது.
ஆமா, போக கூடாதா?
போக கூடாது. ஆமா, போக கூடாதுடா.
அப்படியா?
நம்ம உள்ள போக கூடாது. நாங்க அம்மா எல்லாருமே அங்க கிளம்பிட்டாங்க. நாங்க வந்து இங்க சாமி கும்பிட்டு நாங்க அங்க வரோம் அப்படின்னோம். நம்ம கோயிலுக்குள்ள போய் கொடிமரம் இருக்கிற கோயில சாமி கும்பிட கூடாது. ஆமா, எஸ் எஸ், கூடாது. அதனாலதான் இப்ப வரைக்குமே திருச்செந்தூர் போகாம இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். மிச்சம் எல்லாம் நார்மலான கோயிலுக்கெல்லாம் போய்க்கலாம், பிரச்சனை இல்லை, சாமி கும்பிட்டுக்கலாம். பட் இது வந்து கொஞ்சம் பெரிய கோயிலா இருக்கிறதுனால வேண்டாம், அந்த மாதிரி ஆயிடுச்சு.
தேங்காய் உடைக்கக்கூடாது, தேங்காய் உடைக்க கூடாதும்பாங்க.
நிறைய ரூல்ஸ்
நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கு.
நம்ம தான் கடைபிடிக்கணும். ஆமா.
எஸ், ஓகே, வாங்க போய் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நேரம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியப்பா வீட்டில் இருந்தோம். பெரியப்பா வீட்டில் சேட்டை, தர்ஷன் சேட்டை, ஒரே அழுக. இப்போ வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பைபாஸ் ஏறிட்டோம். மழை விடவே இல்லைங்க. இங்கே பாருங்க, 2-3 பேருமே நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் மாற்றியாச்சு.
இன்னும் கொஞ்சம் காலை இருந்து போயிடுது.
என்னம்மா தர்ஷன் வந்து இங்கே பாருங்க, சூப்பரான ட்ரெஸ் போட்டிருக்கான் தர்ஷன், அழகா போட்டிருக்கான். தர்ஷனுக்கு வந்து அவங்க காலதாத்தா வெடிலாம் வாங்கி வச்சிருக்காங்களா? என்னென்ன வெடிலாம் வாங்கி வச்சிருக்காங்க உங்க தாத்தா? சொல்லு. சொல்ல மாட்டியா? தூக்கமா? சரிவா. அவங்க தாத்தா வந்து வெடிலாம் வாங்கி வச்சிருக்காங்களாம், 2 துப்பாக்கிலாம் வாங்கி வச்சிருக்காங்களாம் அப்படி சொல்லிட்டு வந்தான் என்கிட்ட.
மழை காலை இருந்து
இப்போ கோவத்துல இருக்காரு. நீ உன் தாத்தாவுக்கு என்ன வாங்கியிருக்க? ட்ரெஸ் வாங்கியிருக்கல்ல? வாங்கியிருப்பீங்கல்ல? வாங்கலையா? என் அழகு பெத்தடி நீ. சரிம்மா, சாரிம்மா. இப்போ வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பைபாஸ் ஏறிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டு பூரா மழை தான் பெய்யுதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, விடிய விடிய பெய்யுத மழை.
காலையில ஆரம்பிச்சது. மணி வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இப்போ வந்து ஒரு 12:30 தாண்டி இருக்குமாடா? 12:30 இருக்கும். நாங்க மணி 1 ஆயிடுச்சு.
1 மணி டைம் ஆயிடுச்சு.
பெரியம்மா வீட்டுல பெரியம்மா சமைச்சாங்க. ஸோ வாழை இலை விருந்து எல்லாத்துக்கும், பிள்ளைகள்லாம் வந்திருக்கும் தீபாவளிக்காக. எல்லாத்துக்குமே விருந்து வச்சு வாழை இலை சாப்பாடுலாம் வச்சு வந்தாச்சு. நாங்க வந்துட்டோம். அம்மா அப்புறம் அப்பா அண்ணன் அண்ணி எல்லாருமே அங்க இருக்காங்க. ஏன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ஊருக்கு போற மாதிரி அண்ணன் அம்மா அப்பாலாம் எல்லாரும் அப்படி போற மாதிரி. நம்ம வந்து இப்ப கீரமங்கலத்துக்கு போயிட்டு இன்ஜினியர்கிட்ட இப்பதான் பேசுனாங்கன்னு நினைக்கிறேன். லட்சு இப்பதான் பேசினாங்க. பேசி எல்லா டீட்டெயிலுமே கேட்டாச்சு.
நாளைக்கு வர சொல்லிடு.
நாளைக்கு வர சொல்லியிருக்கு. நம்ம போய் அந்த அடுப்பு ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கோம். அதெல்லாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எல்லாத்துக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுப்பு வந்து நம்ம அந்த அளவு எடுக்கணும், அவ்வளவுதான்.
அளவு இருக்கு.
அளவு எடுத்துட்டோம்னா நம்ம அடுப்பை பதிச்சு பதிச்சு, அதாவது அளவு எடுத்துட்டோம்னா அதுக்கு ஏத்த மாதிரி.
பதிக்கிற இடமும் சூஸ் பண்ணணும்.
அப்படியா
எங்கன பதிக்கணும்னு சூஸ் பண்ணாதானே தெரியும்.
சிமினி எந்த சைடுல வருமோ அந்த சைடுக்கு நேரா நம்ம இது பண்ணணும். அவர்கிட்ட கேட்டு போற ஐடியாவே கேட்டு போ அவர்கிட்ட.
கேட்கிறேன். அவர் ஜன்னல் கிட்ட வைக்க சொல்றாரு, சிம்னி வைக்கணுங்கிற. அப்புறம் அதான் கேட்போம் அவர்கிட்ட போய்.
ஜன்னல் கிட்ட வச்சோம்னா நம்மளுக்கு இதா இருக்காதா, அதனால கொஞ்சம் தள்ளி வைக்கணும்.
சிம்னி வைக்க முடியாது.
அவர்கிட்ட சொல்லி கொஞ்சம் தள்ளி வைக்கிற மாதிரி பிளான் பண்ணணும் நம்ம. அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்னொன்னு ஜன்னல் கிட்டே அடுப்பு வைக்க வேணாம். நிறைய பேர் கமெண்ட்ல அதுவும் சொன்னாங்க, எப்படின்னு பாத்துக்கலாம் நம்ம. ஸோ இப்போ வந்து ஆனால் செம மழை போடுதுங்க, வேற லெவல். இங்கே எப்படின்னா அப்ப தென்காசி, கொடைக்கானல், ஊட்டி எல்லாம் எப்படி இருக்கும் லட்சு
கொடைக்கானல் தான் நல்ல சீசனு, செம்ம கிளைமேட்டா கொடைக்கானல்.
சீசன். ஆமாங்க, சொந்த வீடெல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் போகலாம். என்னடா ஓகே, அப்போ வேணா போகலாம், பார்ப்போம். ஓகேவா? சரி, இப்போ போய்கிட்டு இருக்கோம். நடுவில் எங்கேயாவது நின்னோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். தம்பிக்கு வந்து தூக்கம் வந்துருச்சு, தங்க பிள்ளைக்கு.
இப்போ நீ கிளைமேட்டை காட்டு எப்படி இருக்கு.
இருங்க காட்டுறேன். இங்கே பாருங்க,
மதியம் 1 மணிக்கு பயங்கர கிளைமேட்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் பைபாஸ் இது.
திருமங்கலம் பைபாஸ்
திருமங்கலம்.
செம்ம கிளைமேட் தெரியுமா?
இங்க திருமங்கலமா? சரிடா செல்லம்.
செட்டு
செம்ம இதுல
சரியா
மலையை பாருங்க. இது என்ன ரோடுன்னு பாத்தீங்கன்னா மதுரை தான். இது மானாமதுரை ரோடு.
மானாமதுரை
ரவுண்டானாலாம் ஏறி வந்துட்டோம். சரி மழை பயங்கரமா பெய்யுது.
மழை பெய்யுதா?
மழை எதுக்கு எப்படி பெய்யுதுன்னு தெரியவே இல்லையே.
நல்லா பெய்யுது. எங்கேருந்து பெய்யுது பாரு மழை. எங்கேயுமே நிக்கல, மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு.
பெஞ்சிட்டே இருக்கு. ராஜபாளையத்துல காலையில எந்திரிச்சதுல இருந்து மழை, அப்புறம் ஸ்ரீபூர்ல இருந்து மழை தான் நான் ஸ்டாப்பிங்க.
என்ன மழை பெய்யுதுன்னா ஐயோ, முன்னாடி தெரியல, அந்த கார் தெரியுது, ஆனா அதுக்கு முன்னாடி போற ஆளே தெரியாது. அந்த ஒரு ஆள் கருப்பு கலர்ல போட்டு போறாரு, ஆனா அவருக்கு முன்னாடி தெரியாது.
என்ன
அந்த அளவுக்கு மழை பெய்யுது பயங்கரமா. செம்மையா இருக்கு. ஒரு கொடைக்கானல் ஊட்டிலாம் போவேணா, நம்ம வண்டி எடுத்துட்டு எங்கடாவது போனாலே போதும், அந்த மாதிரி இருக்கு.
ஆமா
அடி போட்டு பஸ்ஸுக்கு அடிக்கலாம் பாரு தண்ணி.
ஆமா. குட்டி வந்து வண்டியில ஏறினதுமே தூங்கிட்டான் நல்லா. இந்தா தூங்கிட்டு இருக்கான் பாத்தீங்களா. பெரியப்பா வீட்டுல வந்து கொஞ்சோண்டி சாதம் சாப்பிட்டான், பருப்பு சாதம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எங்கேயாவது பால் கேட்டா கொடுக்கலான்னு இருக்கோம். தூங்கிட்டான் அவன்.
எங்க கொடுக்கலாம், ஒரு டீ கூட குடிக்க முடியல. இவ்வளவு பேச மழைக்கு எங்க குடிக்கிறது?
குடிக்க முடியாது. அதான் மழை பயங்கரமா பெய்யுது. இத்தனைக்கும் கடையுமே எங்கேயுமே ஓப்பனா இருக்கிற மாதிரியும் தெரியல.
தொடக்கல ஹோட்டலுக்கு மட்டும்தான்
பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் தான் ஓப்பன்ல இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன பண்றது, நல்லா பெய்யுது மழை.
எல்லாம் தீபாவளி முடிஞ்சு ஊரை பார்த்து ஓடுறாங்க எல்லாம் வேலைக்கு. அடுத்து நாளைக்கு எல்லாம் வேலைக்கு போகணும்ல.
நம்ம இப்பதான் சென்னை. ஆமா.
இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு என்ன என்ன கூட்டம் இருக்கு தெரியுமா? அதான் வண்டி நிறைய புழு புழு புழுன்னு தெரியுது எப்படின்னு.
பஸ்ஸே அவ்வளோ இருக்கு. பஸ்ஸு தான் நிறைய போச்சு.
நைட்ல மவுன் தான் ஓட்டுறாங்க பஸ்ஸுங்க.
இங்க பாரு வண்டி வருது பாரு.
தண்ணி கீழே போகுது பாரு எல்லா தண்ணியுமே அப்படியே.
தான் போயிட்டு இருக்கோம். இப்போ வந்து இது வந்து என்ன ரோடு? நம்ம மானாமதுரை ரோடு கட்டாயி போக போறோம்.
மானாமதுரை
பார்க்கலாம்.
எங்க இருக்கும் தெரியுதா?
கீரமங்கலத்துக்கு வந்தாச்சு நம்ம.
வந்து 2 days ஆயிடுச்சு.
ஆமா, அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ எண்டிங்கே பேசிட்டு இருக்கோம் நம்ம.
ஆமா, கோயிலுக்கு போயிட்டு கோயில்ல
மழை வந்து செம மழை பெஞ்சுது. கோயில்ல இருந்த நம்ம அந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும், செம்ம மழை. அதனால வீடியோவே எடுக்க முடியல. தம்பியுமே தூங்கிட்டான் படுத்து. அப்படியே நானுமே கொஞ்சம் நேரம் தூங்கிட்டேன். நம்ம வந்துட்டு அப்படியே சிவகங்கை போயிட்டு அக்கா மச்சான் வீட்டுல கொஞ்ச நேரம் இருந்துட்டு அங்கேயுமே மழை.
ஒரு 1 ஹவருக்கு மேலே இருந்துட்டு மழை பெஞ்சிச்சு.
ஆமா.
சரி அதுக்கப்புறம் நைட்டு கிளம்பி வருவோம் அப்படின்னு ஐடியா பண்ணிட்டு அப்புறம் நைட்டு கிளம்பி இங்கே வந்தோம்.
பண்ணோம்.
இங்கே வர 8-9 மணிக்கு மேலே ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆயிடுச்சு.
தூங்கிட்டோம் வந்தோடனே டயர்டு தூங்கிட்டோமா.
படுத்து தூங்கியாச்சு.
ஸோ இப்போ 2 days ஆயிடுச்சு. கீரமலத்து தான் இருந்தோம். வீட்டு வேலைலாம் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கா. இன்னைக்கு வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்களா? நாளைக்கு வந்து சீர் கொடுத்தோம்.
நாளைக்கு வந்து சீர் வீடியோ பார்ப்பீங்க. தாய் மாமன் வந்து மரும தங்கச்சிக்கும் தங்கச்சி பிள்ளைகளுக்கும் செஞ்ச சீர் வீடியோ பார்ப்பீங்க. அப்புறம் மஞ்சு கல்யாண நாளுக்கு வந்து ட்ரெஸ் கொடுத்து கொடுத்தோம்.
அப்புறம் அப்பா அம்மாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்தோம், நாங்கள் எல்லாரும் எடுத்து கொடுத்தோம் அந்த ட்ரெஸ் வீடியோ. அப்புறம் மஞ்சு எங்களுக்கு ட்ரெஸ்ஸு கொடுத்தது, மஞ்சு மாமா எல்லாம் ட்ரெஸ் கொடுத்தாங்க. அந்த வீடியோ எல்லாமே ஒன் பை ஒன் பையாக பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ சூப்பரான வீடியோ என்னன்னா, நம்ம வீடோட ஷாப்பிங், வீட்டுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று செஞ்சுருக்கோம்.
நம்ம வீட்டோட ஷாப்பிங் ஒரு எஸ், அது என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சூப்பராக ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா இன்ஜினியர் வந்து நம்ம
அந்த vlogகுமே உங்களுக்கு வந்து இந்த வீடியோக்கு அப்புறம் ஒரு vlog வரும், அதுக்கப்புறம் ஒரு vlog வரும், அதுக்கடுத்து ஒரு ட்ராவல் vlog வரும், அதுக்கப்புறம் கன்டினியூஸாக vlog வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அடுத்து வந்து நம்ம வீட்டுக்கு ஷாப்பிங் பண்ணதும் வரும். நான் இன்னும் வீட்டை போய் நாங்கள் பார்க்கல, சாயங்காலம் தான் போய் பார்க்கணும்னு வச்சுருக்கோம்.
போகணும் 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 போவோம்.
ஆமாம், அதனால
இன்னும் போகவே இல்லை. பட்டி பார்த்ததுக்கப்புறம் அருள் போகல. நேற்று நான் போய் லைட்டெல்லாம் போட்டு வந்தேன். இவங்க இன்னும் வரவே இல்லை.
எல்லா அத்தையும் கூட்டு போகல, மஞ்சள் எல்லாருமே கூட்டு போவோம், நம்ம போய் பார்ப்போம்.
வராங்களான்னு தெரியல, கேட்டுக்குவோம் அவங்கள்ட்ட, கேட்டுட்டு வரோம்.
அதான் கேட்டுட்டு நம்ம போய் பார்ப்போம், இல்லாட்டி நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
சரி, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஸோ சூப்பர்,
நிறைய வீடியோ இருக்குது, போட்டுகிட்டே இருக்கும்.
நிறையா vlog வருது, ட்ராவல் vlog வந்துட்டு இருக்கு, மிஸ் பண்ணாம பாருங்க.
ஆமாம், அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய எளிய couples Laksharul.
ஓகேவா? Couples Laksharul, bye.
பாய்.